திண்டுக்கல் 44வது வார்டு திமுக மாமன்ற உறுப்பினர் மேட்டுப்பட்டி பகுதியில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தூய்மை பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என 2100 பேருக்கு இலவச வேட்டி சேலை வழங்கினார். திண்டுக்கல் மாநகராட்சி 44வது வார்டு திமுக மாமன்ற உறுப்பினர் மார்த்தாண்டன் தனது வார்டுக்கு உட்பட்ட மேட்டுப்பட்டி, சவேரியார்பாளையம் பகுதிகளில் உள்ள தூய்மை பணியாளர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு தீபாவளி பண்டிகையை தனது சொந்த செலவில் சுமார் 2100 பேருக்கு இலவச வேஷ்டி, சட்டை மற்றும் சேலைகள் வழங்கினார். இந்நிகழ்வில் அஞ்சல் துறை கணேசன், வார்டு செயலாளர் செந்தில்குமார், மேற்கு பகுதி இளைஞரணி துணை அமைப்பாளர் ஹரிஹரன், பேரின்ப முத்து, ஜேம்ஸ் உள்ளிட்ட வார்டு பிரதிநிதிகள், நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். 2100 பேருக்கு இலவச வேட்டி சேலை கலங்கம் நிகழ்வு திண்டுக்கல் மாநகராட்சி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. சான்றோர் குரல் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் லட்சுமணனுடன் செய்தி வாசிப்பாளர் உஷா.
இந்தியாவிலேயே நம்பர் 1 மாநிலமாக கொண்டு வந்து அயராது பாடுபட்டு கொண்டிருக்கும் எங்களது தமிழக முதல்வர் தளபதியார் மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனையின்படியும், ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐயா தென்பாண்டி சிங்கம் எங்களது IPR அவர்களின் அறிவுறுத்தலின்படியும், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆணையின்படியும், கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் பழனி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் IP Senthilkumar அவர்களின் ஆணையின்படியும் இந்தியாவிலேயே நம்பர் 1 மாநிலமாக கொண்டு வர தமிழக முதல்வர் எவ்வாறு அயராது பாடுபட்டு தன்னால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டிருக்கிறாரோ, அதேபோல் கட்சிக்காரர்கள் அனைவரும் மக்களுக்கு தங்களால் இயன்ற உதவிகள் என்று செய்யுங்கள் என்று கட்டளையிட்டதன் பேரில் திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் நகரம் 44வது வார்டு சார்பாக சுமார் 2100 பேருக்கு இலவச வேட்டி சேலை தீபாவளிக்காக 44வது வார்டு சார்பாக வழங்கப்பட்டது. இது நாங்க ஒரு டென்ட் போட்டு சேர் போட்டு அனைவருக்கும் குடிநீர் வசதி ஏற்படுத்தி அந்த 2100 பேருக்கு கொடுத்து முடிச்சோம். இது ஒரு தன்மான கூட்டம், இது தற்கொலை கூட்டம் அல்ல. இந்த தன்மான கூட்டம் என்பதை நிரூபிப்பதற்காகவே இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடத்தப்படுகிறது என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை மனமாற கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை.